Praise the Lord. இன்றைய தியானத்துக்கு என்று குறிக்கப்பட்ட வேத பகுதியானது ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ளவில்லை. தன் விருப்பத்தின்படி கிழக்கே பெத்தேலிலே மலைக்கு சென்று அங்கே கூடாரம் போட்டு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதன் பின்பு பஞ்சத்திலே தன்னை காத்துக்கொள்கிறதுக்கு இதோ எகிப்துக்கு ஓடி போகிறான். அங்கே தனக்கும் தன் மனைவியாக சாராளுக்கும் ஏற்பட்ட நெருக்கங்களின் நிமித்தம் அவன் கர்த்தரால் மீட்கப்பட்டவனாக மீண்டும் ஆண்டவர் அவனை வெளியே கொண்டு வருகிறதை நாம் அங்கு பார்க்கிறோம். பின்பு அவனுக்குள் ஏற்பட்ட ஒரு உணர்வு ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். தான் முதல் முதல் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கினதுமான ஸ்தலம் மட்டும் போனான். அங்கே ஆபிரகாம் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதன் பின்பு தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின சகல ஆசீர்வாதங்களிலும் ஒன்றும் குறைவிடாதபடி அவனை ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. அந்த பலிபீடத்தில் நாமும் தேவனை தொழுது கொள்வோம் என்று சொன்னால் ஆபிரகாமை ஆசீர்வதித்து அவனை நிறைவாய் வழி நடத்தினதை போல நம்மையும் வழி நடத்தி காப்பாராக. ஆமென்.